அன்பிற்கினிய அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அமைந்துள்ள இந்திய கூட்டணி சார்பாக கொங்கு சமுதாயத்தில் கல்லூரி கட்டப்பட்டு அதற்கு அனுமதி நிர்வாக அமைப்பில் பல்வேறு இயக்கத்தின் தோழர்கள் பங்கேற்றிருந்தாலும் கூட அவர்கள் நம்மோடு நிற்பார்களா, நிற்க மாட்டார்களா, இடையிலே கால வாருவார்களா என்ற எண்ணம் சிந்தனை எதுவும் இல்லாமல் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை சொல்லி ஒரு பைசா செலவு கூட இல்லாமல் மகளிர் கல்லூரி அமைவதற்கு உறுதுணையாக நின்றவர் என்பது யாராலும் மறக்க முடியாது. தீரன் சின்னமலை தான். தீரன் சின்னமலையாக இருந்தாலும் கூட அங்கே படிப்பது, படிப்பறிவு பெறுவது எதிர்காலத்தில் பெண்கள் தான். அப்போ எல்லா சமூகமும் படிக்கக்கூடிய வகையில் கொங்கு வேளாளராக இருந்தாலும் கூட எல்லா சமூக பெண்களும் படிக்கக்கூடிய வகையிலே அவருடைய நிலைப்பாட்டை உருவாக்கி நம்முடைய அருகாமையில் உருவாகுவதற்கு உந்தமான காரணமாக என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே போல தான் 96இல் எம்எல்ஏ இருக்கும்போது பனியன் வரி, ஒரு நிமிட பேச்சு, ஒரு நிமிட பேச்சில் ஒரு வரி சொல் என்பதை போல உடனே பரிசு எடுத்து அடுத்த நாள் அந்த வரியை நீக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஆக அவருடைய அணுகுமுறையின் காரணமாக அவருடைய அந்த அணுகுமுறை, எடுத்து வைக்கின்ற சொல், எடுத்து வைக்கின்ற நிலையெல்லாம் ஒரு ஆளுகிற தரப்பில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற நேரத்தில் அவர் பொறுப்பில் இருந்தால் நம் தொகுதிக்கு பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதே போலதான் வெல்வது இந்தியா கூட்டணி தான். ஜிஎஸ்டி வரி உறுதியாக நீக்கப்படும். மத்தியிலே இந்திய கூட்டணி அரசு அமைகின்ற பொழுது இவரும் ஒரு அங்கமாக இருப்பார். நம்முடைய இந்திய கூட்டணிக்கு யார் தலைமை பொறுப்பு ஏற்றாலும் நம்முடைய தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்கள் முழுமையாக நின்று இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு எல்லா முயற்சிகளும் மேற்கொள்வார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பாக இருந்தாலும் கூட இன்றைக்கு தேசத்தை துண்டாடுகின்ற வகையில் ஒரே நாடு ஒரே தொழில் என்ற அடிப்படையிலே அவர் யாரோடு உறவு வைத்திருக்கின்றார் சொன்னால் அம்பானி அதானி உறவு வச்சிருக்கின்றார்கள். வந்ததுன்னா அவனே லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி நம்மளை பூரா அழிச்சிடுவோம். இன்றைக்கு சுதந்திரமாக ஒரு நம்முடைய வெளி எல்லோருமே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு லட்சக்கணக்கான தொழில் வேலை கொடுக்குறோம். எல்லாமே கபலீகரம் பண்ணிடுவான். அதானி தான் பெரிய நிர்வாகம் பண்ணுவான், அவன் லட்சம் பேர் வேலை செய்வான். நாமளே அவனோட கைகிட்டு நிற்க வேண்டிய காலமும் சூழ்நிலையும் உருவாகியது. ஆகவே அதை கவனத்தில் எடுத்து தாங்கள் அனைவரும் இங்கே இருப்பது, பழமொழி சொல்லுவாங்க, கீர்த்தி சிறுசாக இருந்தாலும் மூர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரிடத்திலும் ஒவ்வொருவரும் நிச்சயம் மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க. எப்படி நான் சொன்ன வாசையில் ஒரு நூல் தான் அப்படியே திருப்பி கரெக்டாக சொல்ல வைக்கிறாரு. எங்களை எல்லாம் இயக்கிட்டு இருக்காரு, இது எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்காரு. உங்களையும் சேர்ந்து உங்களுக்கு உண்டானதை சேர்ந்து நலமாக நடக்க இங்கே வந்திருக்கு உங்கள்கிட்ட மட்டும் இல்லாமல் நீங்களும் வாக்கு சேகரித்து இந்திய கூட்டணி வெல்வதற்கு நம்முடைய அண்ணன் தோழர் சுப்பராயன் அவர்களுக்கு மகத்தான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும், கதிர்வாள் சின்னத்தில் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டு அவர் உங்கள் மத்தியிலே பேசுவார்.